ஹாய், கார்த்திகை திருநாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வீட்டில் விளக்கு வைக்க போகிறோம். எப்படிலாம் பண்ணலான்னு பார்க்கலாமா? முதல்ல போய் மண்சட்டி விளக்கு வாங்கிட்டு வந்துட்டோம். அந்த மண்சட்டி விளக்கை ஒரு ஒரு மணி நேரம் தண்ணியில் நம்ம ஊற வச்சு எடுக்கணும். இல்லை அப்படின்னா எண்ணெய் ஊற்றும் போது ஃபுல்லாகவே அந்த விளக்கு குடிச்சிரும், ரொம்ப நேரம் நின்று எரியாது. அதனால் நம்ம ஒரு ஒரு மணி நேரம் தண்ணியில் போட்டு விளக்கை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு துணியை வச்சு எல்லா விளக்கையும் தொடச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் விளக்கு வைக்கலாம். அதுக்கப்புறம் இன்றைக்கி ஸ்வீட்டு வந்து கொழுக்கட்டை பண்ணுவாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. எங்கள் ஊர் சைடு எல்லாமே பனை ஓலையில் தான் நம்ம கொழுக்கட்டை பண்ணுவாங்க. குருத்து ஓலையை எடுத்துகிட்டு அதில் அரிசி மாவை அச்சு வெல்லமோ கருப்பட்டியோ சீனி எல்லாம் போட்டு பிசைஞ்சு கொழுக்கட்டை மாவை அந்த பனை ஓலையில் வச்சு பண்ணுவோம். சில ஏரியாவில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பூவரச இலையில வைப்பாங்க. சிலவங்க கைப்பிடி இப்போ கை வச்சு பிடி கொழுக்கட்டை சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கூட பண்ணுவாங்க. இப்போ திரியெல்லாம் போட்டு முதல்ல ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம அடுத்தது மாவுக்கு ரெடி பண்ணணும். கோயிலெல்லாம் 108 விளக்கு இந்த மாதிரி ஃபுல்லாக கோயிலெல்லாம் சுற்றி விளக்குகள்லாம் வைப்பாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இன்றைக்கி எல்லா கோயில்லையுமே விசேஷமாக இருக்கும். ஃபஸ்ட்டு வீட்டில் போட்டு விளக்கு போட்டுட்டு அதுக்கப்புறமா நாங்கள் கோயில் போவோம். சொக்கு பனை கொளுத்துவாங்க. அதாவது பனைமரம், அந்த காஞ்சி போன பனைமரம்லாம் இருக்குல்ல, அந்த பனைமரத்தில் காஞ்ச ஓலைகள் எல்லாம் ஃபுல்லாக கெட்டிடுவாங்க. கெட்டிட்டு கீழே இருந்து அதை பூஜை முடிஞ்சோடனே கீழே இருந்து கொளுத்தி விடுவாங்க. அது தக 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 தகன்னு அழகாக எரியும். வேறு பசங்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா டயரில் வந்து இந்த கார் உள்ள வீல் இருக்குல்ல, அந்த டயர் அந்த இது வந்து வேஸ்ட்டு இருக்கும்ல, அதில் தீயை கொளுத்திட்டு ஊரை சுற்றி சுற்றி அப்படியே நல்லா சுற்றிட்டே வருவாங்க. பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இன்றைக்கி ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுக்குள்ள நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா மாவை வந்து கொஞ்சம் பச்சரிசி மாவை ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கிட்டோம். கொஞ்சம் சிறுபயிரை லைட்டாக ஒரு உடச்சிட்டு, அதாவது இது உடச்ச சிறுபயிறு, அதை வந்து கொஞ்சம் வறுத்து எடுக்கிறோம். இல்லை அப்படின்னா வறுத்துட்டு கூட நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா உடச்சி எடுத்துக்கலாம். இப்போ அதையும் நம்ம உடச்சி எடுத்துட்டு, இப்போ நம்மக்கிட்ட ஓலை இல்லை, அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் என்ன இருக்குது, மஞ்சள் செடியும் வாழை மரமும் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் மஞ்சள் இலையை பறித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து சீசன் வந்து ஹார்வெஸ்ட் பண்ணக்கூடிய டைம், அதனால் கொஞ்சம் இலைகள் வந்து நல்லா பச்சையாக இல்லை. பட் நம்ம ஒரு 2-3 இலை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் வாழை மரமும் குட்டி கண்ணுலேருந்து ஒரு வாழை இலையும் கட் பண்ணி எடுக்க போகிறோம்.
இப்போ இந்த ரெண்டு இலையில தான் நம்ம வைக்க போகிறோம். ஆக்சுவலி இந்த இலையை நம்ம வைக்கும்போது கொஞ்சம் கேஸில் லைட்டாக காமிச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் இலை வந்து சாஃப்ட் ஆயிரும். இல்லை அப்படின்னா கொஞ்சம் முறிஞ்சு போகிற மாதிரி ஆகும். அதனால் இலையை எப்போயுமே நம்ம கொழுக்கட்டை பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக தீயில காமிச்சிட்டு பண்ணோம் அப்படின்னா நம்ம எந்த மாதிரி வளைச்சாலும் அந்த அளவுக்கு வளைஞ்சி வரும். அதுக்குள்ளே இப்போ நம்ம விளக்கு பற்றச்சிடலாம்னு சொல்லிட்டு எல்லாம் எண்ணெய் ஊற்றிட்டு விளக்கு வைக்க போகிறேன். எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி பண்ணியாச்சு, விளக்கும் ரெடி பண்ணியாச்சு. வீட்டுக்கு வெளியில் வைக்கிறதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு விளக்கு தான் வைக்க முடியும், இடம் அதிகம் இல்லை அப்படிங்கிறனால நம்ம அதனால் நம்ம கார்டன்லேயே ஃபுல்லாகவே அழகாக வச்சு விடுவோம். விடுறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. லைட்டாக அந்த திரியில் நிறைய எண்ணெய் இருந்ததுன்னா டக்குன்னு பிடிக்காது. அதனால் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு நம்ம விளக்கு வச்சுக்கலாம். இப்போ எல்லா விளக்கும் எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் பச்சை அரிசியில் கொஞ்சம் மஞ்சளை போட்டு கொஞ்சம் தண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கதவுலெல்லாம் நல்லா ரவுண்டு ஷேப்பு பட்டை போடுறது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆமணக்கிழை இருக்குல்ல, அந்த ஆமணக்கிழையை நல்லா கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த 5 விரல் மாதிரி நரம்பை மட்டும் வச்சுட்டு அந்த தண்ணியில், அந்த மஞ்சள் தண்ணியில் அரிசி தண்ணி இருக்குல்ல, அதை முக்கிட்டு எல்லா கதவுலையும் டிசைன் வைப்போம். ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அந்த திண்ணை முன்னாடிலாம் திண்ணை இருக்கும்ல, அந்த திண்ணை மேலே இருந்து ஒரு ட்ராப் விட்டோம் அப்படின்னா அப்படி கீழே அப்படியே வழிஞ்சு வரும். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நிலப்படி வாசப்படி எல்லா இதுலேயுமே அந்த மாதிரி போட்டு சூப்பராக இருக்கும். வீடே அப்படி மங்களகரமாக இருக்கும். பட் இப்போ அதெல்லாம் பண்ணுறதே இல்லை. இப்போ மாவு பிசைகிறதுக்கு அச்சு வெல்லம் போட்டு மாவு பிசையணும். லைட்டாக உப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அந்த வறுத்த சிறு பயிறு போட்டுட்டு சில பேர் வந்து தேங்காவும் திருவி போட்டால் சூப்பராக இருக்கும். பட் அடுத்த நாள் கொஞ்சம் நூல் இழுத்த மாதிரி ஆயிரும். அதனால் அது போடுறவங்க போட்டுக்கலாம், போடாதவங்க கூட விட்டுக்கலாம். சிலவங்க கொஞ்சம் சுக்கு பொடி கூட போடுவாங்க. ஏன்னா இனிப்பு ஐட்டம்ஸை சாப்பிடும்போது அந்த கொஞ்சம் சுக்கு போட்டால் இன்னும் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுக்காக அந்த மாதிரி போட்டுக்கிறது. தண்ணி விடக்கூடாது. தண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த அச்சு வெல்லம் கரைய கரைய மாவு அப்படியே இட்லி மாவு மாதிரி தண்ணி ஆயிரும். ஸோ அதனால் எப்பயுமே தண்ணி ஊற்றக்கூடாது.
அப்படியே தேவைப்பட்டனா லைட்டாக தெளிச்சிட்டு மாவு உருட்ட ஆரம்பிச்சிடணும். இதுதான் மாவு பண்ணுறதுல ஒரு பெரிய மிஸ்டேக் ஆகும். அதுக்கப்புறம் அப்படி மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னா வேறு இது அரிசி மாவு ட்ரையாக கிடைக்கும்ல, அதை வாங்கி மிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்க. பட் அந்த டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் நம்ம எப்போயுமே மாவு பண்ணும்போது தண்ணி சேர்க்கவே கூடாது. இப்போ எல்லாம் சேர்த்து நம்ம வந்து ஓலையில் மடக்கி இட்லி பாத்திரத்தில் வச்சு அவிச்சு எடுத்தாச்சு. எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வெந்திருந்தது. ஆனால் ஓலை அப்படின்னா நல்லா லென்த்தியாக ஓடி இருக்கும் மாவு. அப்படி இது வந்து நம்ம வச்சதை விட கொஞ்சம் பெருசாக வந்திருக்கு. இது மஞ்சள் இலையில வச்சதுனால வாசம் ரொம்ப நல்லாயிருக்கும். வாழை இலையிலையும் சூப்பராக இருந்தது. நான் எப்பயுமே மஞ்சள் இலையில தான் வைப்பேன். அதனால் இந்த வாட்டி மஞ்சள் இலையும் கொஞ்சம் வாழை இலையிலையும் சூப்பராக பண்ணி எடுத்தாச்சு. டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. நீங்கள்லாம் எப்படி செலிப்ரேட் பண்ணீங்க கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோ எல்லாம் பார்க்குறதுக்காக நம்ம சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கா கொழுக்கட்டை? இதுக்கு பேர் தான் நாங்கள் கொழுக்கட்டைன்னு சொல்லுவோம். Thank you.